அடி பாவி நயவஞ்சகி நாசக்காரி, ஒரு நாட்டுக்காக கட்டிய கணவனை கொன்று விட்டாய். அடி படுபாவி. ஏய், உனக்கு நான் என்ன செஞ்சேன்?
என்னடா?
நீ நன்றாக எங்கேயோ பிறந்தவன். உன்னை திருமணம் செஞ்சு இந்த நாட்டுக்கு மகாராணி ஆக்கிறன்னு சொல்லிட்டு எவ்வளவெல்லாம் செய்திருக்க. ஆனால் இந்த நாட்டுக்காகவா என்ன கொண்டு விட்டாய் படுபாவி?
அட பாவி, தொட்டுதாலி கட்டிய மனைவி என்று கூட பாராமல் என்னை அடுத்தவனுக்கு கூட்டி வச்ச டாபுடா நீ.
ஏண்டி
நாளை பின்ன வேற எவனுக்கு நான் கூட்டி வைக்க மாட்டேன்றது நான் நிச்சயம்.
அடி பாவி, ஏதோ நாட்டை அடைய வேண்டும் ஆசையில் அப்படி செய்து விட்டேன். ஏண்டி இதற்காக என்ன கொண்டு விட்டாய்?
ஆமாண்டா டேய், இதன் பிறகு இந்த நாட்டிலே நீ இருக்கவே கூடாது. இந்த நாட்டை நான் மட்டும்தான் ஒருவளாக ஆள வேண்டும். முதல் முறையிலே என்னை பெண் என்று பாராமல் என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடி விட்டாய் அல்லவா? அதற்காக உன்னை பழி வாங்க வேண்டும் என்று நினைத்து உன்னுடனே பழந்து பயணித்து நீ சொல்லக்கூடிய அத்தனை வேலைகளையும் நன்முறையிலே செய்து கொடுத்தேன். கடைசியா உனக்கே வச்சான் ஆப்பு. பெண்கள் நினைத்தால் எதை வேணாலும் செய்ய முடியும்.
அதுக்கு தாண்டி அப்பவே சொல்லிக்கிறாங்க, பெண்கள் மனசு ஆழம், அதை யாருமே
என்னன்னு பெண் மனசு ஆழம்னு ஆண்டவனுக்கு தெரியும்.
ஆனா இப்ப எங்க எல்லா ஆம்பளைங்களுக்கும் தெரியும், பொம்பளைங்க எப்படி பத்தி எனக்கு நல்லா தெரியும். ஆனா ஒன்னே ஒன்று சொல்றேன்டி.
அதனால சொல்லுடா செல்லம்.
ஏய், யார செல்லன்ற?
சாவ போறல்ல, கடைசியா கூப்பிட்டுக்கிறேன்.
இப்ப கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சொன்னிய, பெண்ணென்று தெரியாமல் என்னை வாட்டி வச்சுன்னு சொன்னேன். சத்தியமா சொல்றேன், நீ பொண்ணு கிடையாது, ஆம்பளையும் கிடையாதுன்னு. நீ ஒரு ரெண்டாம் கட்டம்னு எனக்கு நல்லா தெரியும்.
இப்ப யாருன்னா கேட்டாங்களா? அத நாலு பேர் எவனா 9 4 4 அன்னைக்கு வந்தா அது 9 வருது.
இருந்தாலும் உன்னுடைய பேச்சை ஆமா என்ன
கம்பெனி வாத்தியா தானே நீ? நான் கேட்டுக்கிறேன். இப்போ எனக்கு 9 சொல்லலாமா?
நான் உன்னை சொன்னேன் இப்ப. ஏய், நான் ரெண்டாம் கட்டம் தான் சொன்னேன். எங்க அண்ணன் சொல்றாரு, அவர் உண்மையை சொல்றாரு. அவர் என்ன பண்ண முடியும் நம்ம?
ஆம்பளையும் இல்லை பொம்பளையும் இல்லை, ரெண்டாம் கட்டான்னு அவங்க 9ன்றாங்க.
ஆமா ஏண்டி, நீ நல்லவளா இருந்தா அவங்க 11 சொல்லிக்கிறான், ஏன் 8ன்னு கூட சொல்லிருக்கலாம்.
No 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 no, I am ladies. Okay.
நீ நல்ல கிடையாது.
ஏன் கெட்டவனாலே 9 தான் இருப்பாங்களா?
ஏண்டி உன் மூஞ்சி பார்த்தா தான் எழுதி வச்ச மாதிரி இருக்குது. அப்புறம் என்னடி அவங்க சொல்ற?
ஏண்டா நீ கூட்டி வச்சுட்டு போலாம், நீ நல்லவன், நான் அடுத்தவன் சொத்துக்கு நான் ஆசைப்படக்கூடாது, நான் கெட்டவன்.
என்னடி கால் மேல கால் போடுற
இந்த நாட்டுக்கே மகாராணி நான் ஒருவள் தான்.
நீயா? உன் மூஞ்ச கண்ணால பாத்தியா? பார், நாட்டுக்கு மகாராணி சொன்ன பெல் அடிக்குது பாரு உனக்கு.
நாயா?
ஏய், இனி முதல் கொண்டு ஒரு உண்மையை மட்டும் சொல்றேன்.
சொல்லுடா செல்லம்.
எந்த காலத்திலும் எப்பொழுதும் அவ பெத்தலா இருக்கட்டும், கட்டணா இருக்கட்டும், பெத்த பொண்ணா கூட இருக்கட்டும், பெண்களை மட்டும் ஆம்பளைங்க எந்த காலத்தும் நம்பாதீங்க.
ஓ my God,
ஆனால் காசு வந்தால் மனைவின்னு பாசத்தோடு போவான் ஆம்பளை. ஆனா காசு 1 லட்ச ரூபாய் கையில கழிச்சுன்னா கொடுக்குற காலை இந்த மாதிரி போட்டு திரும்பி பொம்பளைங்க. ஆனா பெண்களை நம்பாதீங்க.
போடா டேய் டேய் டேய்.
என்னை போல ஆடவனுக்கு சொல்றேன். அது மாதிரி எங்க பெரியம்மா சொல்றாங்க, சத்தியமா அதை நீ சொன்னது உண்மைதான்றாங்க.
டேய்,
எப்போ இந்த நாட்டை மீது உனக்கு ஆசை வந்து விட்டதோ, அடுத்தவர் சொத்துக்கு எவரும் ஆசைப்படாதீங்க. அடுத்தவருக்காக அதுவும் தயவு செய்து சொல்ற, அந்த மாதிரி பொண்ணுங்களை நம்பிடாதீங்க.
போடா எப்பா கோபாலே, ஆம்பளைங்க எல்லாம் நாங்க ஏரி வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு ஜென்மத்தை செஞ்சு அக்கௌண்ட்ல போட்டு வச்சா எத்தனை போய் தூம பசங்க 6 மணிக்கெல்லாம் குடிச்சிட்டு வரையா தூமைங்களா நீங்க?
ஏய்,
ஏரி வேலை 60 அடி ஆயம் எடுக்கிறோம்டா நாங்க. மாறி கஷ்டம்.
இந்த உக்காந்துங்கிற பொம்பளைக்கு மட்டும் இல்லை, உனக்கும் சேர்த்து சொல்றேன், மனசாட்சியை தொட்டு சொல்றேன். அந்த ஏரி வேலையில நீங்க போய் அங்க உட்காந்து ஊர் வேலை பேசுறது தான் உங்க கதை. உங்களை ஏத்தி போய் போட்டோ எடுக்கிறதுக்கு நாங்க அங்கிருந்து ஏத்தி அந்த வீட்டுல விடும் நாங்க, இங்கிருந்து திரும்ப ஏத்தி போய் வேலை மேலே விடுறது நாங்க. வேலை விட்டா அங்கிருந்து என்னங்க எங்க கேறீங்க தூங்கிறேன், உனக்கு இதே பைப்பா போச்சு வா வேலை விட்டாங்க. உங்களை ஏற்றி அந்த விடுறது நாங்க தானே.
இந்த 3 வேலை தான் நீ செய்யற. ஆனா அந்த ஏரி வேலையில நாங்க கரையிலேருந்து ஒரு பாண்டு மண்ணு எடுத்துட்டு வந்து கொட்டிட்டு ரெண்டாவது பாண்டு மண்ணு எடுத்துன்னு போலான்னு சொன்னா எங்களுக்கு முன்னாடி 4 பேர் எடுத்துன்னு போறாளுங்க. அதுக்கு மீறி எத்தனை போய் கொட்டிட்டா ஏரியில இருக்கிற மண்ணு மழை பெஞ்சு மறுபடியும் சரிஞ்சு அந்த கரை மேல இருக்கிற மண்ணு ஏரி உள்ள விழுந்துரும். அதனால தான் நாங்க எத்தனை போய் கொட்டுறதுக்கு கழுது.
என்
2 பாண்டு மண்ணு மேல கொட்டுறது, மூணாவது பாண்டு மண்ணு கீழே சூத்து கடையில ஸ்டாண்டா போடுறது.
ஏய், என்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏரி வேலை விட்டாங்களோ அக்கம் பக்கம் வீட்டு கதை ஃபுல்லா எல்லாருக்கும் தெரிஞ்சு போகுது. ஏண்டி வேலையா செய்றீங்க? சரி இருக்கட்டும், ஏதோ நாட்டை ஆள ஆசைப்பட்டேன், சந்தோஷமா இரு. ஆனால்
அம்மா நீ ஏறி வேலை துட்டு கூட ஆடி போற, நாஷ்டா துட்டு கூட காத்தாலிக்கு வச்சுங்கிறியாம்மா. எத்தனை நாளைக்கு தான் ஒரு வாரமாக ஒன்றுமே கண்ணில் காட்டாத வச்சுக்கிறேன்.
தரையப்பா எங்க போப்பது? எங்க அம்மா கிட்ட தானே இருக்குது. உங்களுக்கு பால் வாங்கி தரேன் அம்மா.
நாஸ்டா எஸ்டா பிஸ்டா ஒஸ்டா.
அது சொட்டத்தையோட பையன் தர கூட மாட்டான்.
ஏய், இப்போது நான் செல்கிறேன். இதே நிலைமை உனக்கு ஒரு நாள் வரும். உனக்காக நான் காத்திருப்பேன். வரண்டி.
போடா, உன்ன மாதிரி 1008 பேர் பாப்பேன் நான். நீ இல்லைன்னா நான் கஷ்டப்பட போறேன்னா நான் இந்த ஒரு நாட்டாம்காரி 8 பேர் இருக்கிறாங்க. ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொருத்தர வச்சுப்பேன்.
8 பேர் இருக்கிறாங்களா?
ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்டுருவேன்.
ஏண்டி நாட்டாமுக்காரி 8 பேர் இருக்காங்க, அது உண்மைதான். ஆனா 8 பேர் நீ ஒரு 9 சொன்னாங்களா?
9 பேர் இருக்கிறாங்க.
9 பேர் இருக்கிறாங்கம்மா. அப்ப சரியா போச்சு விடுங்க. இப்ப நான் போறேன், உனக்காக காத்திருப்பேன். வரட்டுமா?
நிலா காயுது,
காயில போடி.
நேரம் நல்ல நேரம் நெஞ்சில்.
பார்த்து பார்த்து கண்கள் பூத்து.
ஏ ராஜா,
மெதுவா தந்தி அடிச்சானே என் மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே பையன்.
ஆஹா, சொல்லாத சொல்ற பாரு. மெதுவா ஜாட்டி லேடி சாமி.
டால்டா கோபாலு கோபாலு கபடிக்கு பாலு.
ஐயா என்னடா மரம் வெட்டி கேட்டா முன்னாடியே.
என்னங்க நீங்க மட்டுமா அடிப்பீங்களா?
ஓ ஐயோ மேல.
ஐயா ஐயா ஐயா,
ஓ நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா, என் மேல் ஆசை இல்லையா?
தொட்டு சொல்லி என் மேல் ஆசை இல்லையா?
ஏய் தூர் சொல்லு பத்ரா.
எங்க போடுது?
நீ அடிக்கும் போது,
நீ அடிக்கும் போது, நீ அடிக்கும் போது, நீ அடிக்கும் போது,
உன் தண்ணி அடிக்கும் போது தெரியா? போடு போடுப்பா போடுப்பா போடுப்பா.
ராஜேஷ்
நீ அடிக்கும் போது, போடி பின்னாடி போடி.
மொத்த சூத்துக்கு ஒத்த விடணும்.
டாடி மம்மி வீட்டில் இல்ல, தலை போட யாரும் இல்ல, விளையாட போவோம் முன்னே நேரம்.
போடு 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 போடு.
டாடியா டாடியா
டேமேஜ் the சூத்.
டாடியா
ஏய் வாடி நரம்பு,
அது வந்து பதில்.
அக்கா இன்னுமா சாவல நீ?
நான் ஏன்டி சாகணும்?
நல்லந்தானா
B B B B.
நல்லந்தானா நல்லந்தான்.
எங்கடியே?
ஏய் மூடி குத்தம் பண்றியாங்க?
அதான் நாலு பாஸ். ஏய்
பேசுவ.
சொல்லி போடு நான் கம்முனு.
ஏய் அக்கா இங்க வாக்கா.
தங்கச்சி, எங்க புடிச்சாதீங்க?
கோயம்பேடு மார்க்கெட்லமா.
அதே மாதிரி தானே.
ஏய் என் அக்கா ஒரு அழகா இருப்பேன்னு சொன்னனே, என் அக்காவே இவ தான்.
ஏண்டி எதுக்கு சேர்த்துக்கிட்டு தெரியடி நீ?
மாமா துட்டு கூட.
அதே தாண்டி தக்காளி.
போ. ஐயோ
என் தங்கச்சி ஒண்ணும் தெரியாதால அடிச்சு கோலம் பண்ணி நாட்டுக்கு பேசுனாடி.
ஆமாக்கா.
போய் பாரு. தேவடியா. ஏய்.